குலதெய்வமே வா வா, என் குறைகளை தீர்த்து என் வாழ்க்கையை வழிநடத்த வா வா என்று நம் குலதெய்வத்திடம், நமது சூட்சமமான ஆற்றலிடம் குறைகளை கூறி போற்றி வணங்கி நன்றி கூறி ஆசீர்வாதம் பெறக்கூடிய நாள்தான் அமாவாசை என்கின்ற தாய் வழி வழிபாட்டில் வரக்கூடிய நாள். ஆனி அமாவாசை புதன்கிழமை வருகிறது. உங்க வீட்டில் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை வரும் புதன்கிழமை செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துல குலதெய்வத்தோட ஆற்றல் வசியம் ஏற்பட்டு சகல செல்வங்களும் பெருகும். எளிய முறையில் குலதெய்வ பூஜையை செய்யக்கூடிய வழிமுறையை பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்படுத்தி செய்யுங்க. கேட்டா பத்தாது, செய்யுங்க. என் குலதெய்வத்தோட பேரு குட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மன். உங்க குலதெய்வத்தோட பேர் என்ன? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த அமாவாசையானது சரியாக செவ்வாய்க்கிழமை மாலை தொடங்கி, அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு ஐம்பத்தி ஏழுல தொடங்கி புதன்கிழமை மாலை அஞ்சு மணிக்கு முடியுது. அதனால புதன்கிழமை மதியம் பன் பதினோரு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள நீங்க உங்க வீட்டுல சைவ படையல் ஒன்று போட்டு ஒரு கண்ணாடியை வச்சு உங்க குலதெய்வத்தோட பேரை கண்ணாடியில எழுதியோ அல்லது ஸ்ரீ அப்படிங்கிற வார்த்தையை மஞ்சள்ல கண்ணாடியில எழுதி சைவ படையல் போட்டதுக்கு அப்புறம் உங்க குலதெய்வத்தை பேரை சொல்லி வா, இங்க வந்து உட்காரு, அருள்புரி, எழுந்தருள், எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகளை போக்கு, நம் தலைமுறை நல்லா இருக்க எங்களை வழி நடத்து, நாங்கள் உன்னை தினமும் வழிபடுகின்றோம், அமாவாசை என்று எங்களோட பித்ருக்களோட சேர்ந்து நாங்களும் வழிபடுகின்றோம், எங்களுக்கு முன்னோர்களின் ஆசைகளும் என் குலதெய்வத்தின் ஆசையும் முழுமையாய் நிறைந்து கிடைக்க வேண்டும் தாயே, வழி நடத்துன்னு கேட்டுட்டு தேங்காய் உடைச்சு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி வாழைப்பழத்தை ஒன்று உரிச்சு வச்சு ஊதுபத்தியை காமிச்சு சாம்பிராணியை காமிச்சு தீப ஆராதனை எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அந்த சைவ உணவையெல்லாம் எடுத்து ஒரு தட்டுல போட்டு அல்லது வாழை இலையில வச்சு காகத்துக்கு வச்சிடுங்க. கையோட முடிஞ்ச ஒரு அஞ்சு பேத்துக்கு நீங்க செஞ்ச சாப்பாட்டையே கொண்டு போய் தானம் தாருங்க. ரொம்ப நாளா குடும்பத்துல நிலம் சார்ந்து சொத்து சார்ந்து தடை இருக்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்குது, சுபகாரியம் நடக்காம இருக்குன்னு நினைக்கிறவங்க இருக்கிறவங்க அஞ்சு தேங்காயை எடுத்து சணல் கயிறுல மாலையா சு கட்டி பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜை வீட்டுல செஞ்சதுக்கு அப்புறம் ஓடுற தண்ணியிலையோ கடல்லையோ தூக்கி போடுங்க. இதன் மூலமா உங்க குடும்பத்துல அஞ்சு தலைமுறையில் இருக்கக்கூடிய முன்னோர்களோட பிராப்த ஆசீர்வாதம் கிடைக்கும். அது இல்லாம உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீண்டகால பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஸோ இதைய மறக்காம வரும் புதன்கிழமை அனைவருமே செய்யுங்க. இதையும் செய்ய முடியாதவங்க அன்ற நாள் முழுதும் விரதம் இருங்கள். காகத்திற்கு உணவு அளியுங்கள், பசுவிற்கு உணவு அளியுங்கள், இயலாதவர்களுக்கு முடியாதவர்களுக்கு தேடி போய் உணவு வாங்கி தாருங்கள். இதை செய்துவிட்டு இரவு படுக்க போகும்போது ஓம் குலதெய்வத்தோட பேரு நம இருபத்தி ஏழு முறை எழுதி, நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு நல்லது நடக்கணும், அதற்கு என்னை வழிநடத்து என் தாயே என் குலதெய்வமே என்று சொல்லிவிட்டு உறங்குங்கள். இதை யார் ஒருவர் அமாவாசை என்று முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நம்பி செய்கிறாங்களோ அந்த தாய் உங்களுக்கு வருவா. எல்லா தெய்வத்தை வழிபடுங்க, வழிபடாம இருங்க, ஆனா உன் குலதெய்வம் உனக்கான தெய்வம், அந்த தெய்வத்தை நீ அழைக்க வேண்டிய நாள் அமாவாசை. இந்த நாள்ல எதிர்மறையான விஷயங்களை எதையுமே செய்யாதீங்க. குடும்பத்துல சண்டை போடாதீங்க, தேவையில்லாத பிரச்சனை எடுக்காதீங்க. முடிஞ்சளவுக்கு இந்த நாள்ல அமைதியை காத்து பிரபஞ்ச பேராற்றலிடம் இறைவனை வேண்டி இருந்தாலே அடுத்த நாளிலிருந்து எப்படி சந்திரன் வளர்கிறாரோ அதுபோலவே நம் வாழ்வும் வளரும். உங்கள் வாழ்வில் அந்த வளர்ச்சி வர இந்த பதிவு உங்களுக்காக பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அடுத்த பதிவு நான் சோடசக்கலை சூட்சமத்தை உங்களுக்காக அனுப்பி விடுகின்றேன். மறக்காம சோடசக்கலை வழிபாடுல செஞ்சு நினைச்சதை பிடிங்க. அதுவும் இந்த முறை குபேர நாள் குபேர நேர சோடசக்கலை வருகிறது. ரகசியம் தெரிந்து கொள்ள காத்திருங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.